Kadhainayanam நேயர்களுக்கு வணக்கம். இது அமரர் கல்கியின் Parthiban kanavu பாகம் 3 7ஆம் அத்தியாயம் சிதறிய ரத்தினங்கள். விக்ரமன் காட்டு வழியா போய் மறைஞ்சதும் ஒற்றர் தலைவன் மறுபடியும் சிற்ப வீட்டுக்குள்ள வந்தாரு. வந்து கைகளை கட்டிக்கிட்டு அங்கே இருந்த தெய்வீக சிலைகளை பார்த்துட்டே நின்னாரு. அப்போ அவருடைய கண்களில் நீர் ததும்புச்சு. அதுக்கப்புறம் அங்கிருந்த கிழவியை பார்த்து, அம்மா, அந்த பிள்ளை மறுபடியும் இங்கே வந்தாலும் வருவான். அப்படி ஒரு வேளை வந்தா தங்கறதுக்கு இடம் கொடு. ஆனால் என்னுடைய ரகசியத்தை மட்டும் அவன்கிட்ட சொல்லிடாத. மறுபடியும் நான் ஒரு 5 நாளைக்கு கழிச்சு வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னார் ஒற்றர் தலைவர். அப்படியே ஆகட்டும் சுவாமி அப்படின்னு சொன்னா கிழவி. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு பின்னாடி இருந்த இன்னொரு குதிரை மேலே ஏறி ஒற்றர் தலைவர் அந்த இடத்தை விட்டு கிளம்பினாரு. முந்தா நாள் விக்ரமன் வழிப்பறிக்க ஆளான அதே இடத்திற்கு வந்து சேர்ந்தாரு. அங்கே போய் சுத்தி முத்தி நல்லா உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவருடைய முகத்துல ஒரு ஆச்சரியக்குறி தென்பட்டது. அதுக்கான காரணம் என்னன்னா, முந்தா நாள் விக்ரமனுடைய வாளுக்கு இரையானவங்களோட உடம்பு அந்த இடத்துல இப்ப இல்லை. ஒற்றர் தலைவன் அந்த உடல்களை காட்டு மிருகங்கள்லாம் சாப்பிட்டு இருக்கோம் அப்படின்னு எதிர்பார்த்தான். அந்த மாதிரி அங்கே எதுவுமே நடக்கல. நம்ம இங்கிருந்து போனதும் இங்கே யாரோ வந்திருக்காங்க, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு ஒற்றர் தலைவர் நினச்சிக்கிட்டாரு. உடனே இன்னும் கவனமாக அங்கே இருக்கிற இடத்தெல்லாம் உத்து பார்க்க ஆரம்பிச்சாரு. சட்டுன்னு ஒரு பொருள் அவருடைய கண்களுக்கு பட்டது. அதை பார்த்ததும் அவர் கண்களில் ஒரு கேள்விக்குறி. அந்த பொருள் என்னன்னா ஒரு மண்டை ஓடு. நேற்று இங்கே இறந்தவங்களோட மண்டை ஓடா இது இருக்க முடியாது. ஏன்னா இது ரொம்ப பழமையான மண்டை ஓடு. நேற்று நம்ம இங்கேருந்து போனதும் இங்கே வந்தது காபாலிகர்களாக தான் இருக்க வேணும். அவங்களுடைய கழுத்தில் போட்டிருந்த மண்டை ஓட்டு மாலையிலிருந்து தான் இது கழண்டு விழுந்திருக்கணும். அதோட அவங்க தான் செத்து போனவங்களோட உடல்களையும் இங்கேருந்து இழுத்துட்டு போயிருக்கணும் அப்படின்னு ஒற்றர் தலைவர் நினச்சாரு. இன்னும் அவர் சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு இருந்த பொழுது கீழே கொஞ்சம் ரத்தினங்கள் சிதறி இருந்தது. குள்ளன் நேற்று ரத்தின மூட்டையை கீழே போட்டப்போ அந்த மூட்டையிலேருந்து சில ரத்தினங்கள் சிதறி இருக்கணும் அப்படின்னு நினச்சாரு. அந்த ரத்தினங்கள் எல்லாத்தையும் திரட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு அவர் குனிஞ்ச போது அங்கே பல குதிரைகள் வர காலடி சத்தம் கேட்டது. உடனே ஒற்றர் தலைவன் சட்டுன்னு அங்கேருந்து மறைஞ்சு நின்று அங்கே யார் வரான்னு பார்த்தாரு. அந்த இடத்துக்கு வந்ததும் சரியா எல்லா குதிரையும் அங்கேயே நின்னுது. 6 குதிரைகள் மேலே 6 வீரர்கள் வந்தாங்க. அந்த வீரர்களோட தலைவனை பார்த்ததும் ஒற்றர் தலைவருக்கு அப்படியே கோபம் வந்தது. ஏன்னா அந்த தலைவன் வேற யாரும் இல்லை, மாரப்ப பூபதி தான். மாரப்ப பூபதி அங்கே சட்டுன்னு குதிரையை நிறுத்தி இறங்கி பார்த்தான். ஒற்றர் தலைவன் பார்த்த மாதிரியே அவனும் அங்கும் இங்கும் ஏதோ பார்த்து தேடினான். முதல்ல அங்கே இருந்த மண்டை ஓட்டை தான் கவனிச்சான். அதுக்கப்புறம் முந்தா நாள் அங்கே வாட்போர் நடந்ததுக்கான அறிகுறிகள் அங்கே தென்பட்டதையும் கவனிச்சான். இரத்த துளிகள் அங்கே சிதறி இருக்கிறதையும் பார்த்தான். அதுக்கப்புறம் உடலை அங்கேருந்து இழுத்து சென்றதுக்கான அடையாளமும் அங்கே இருந்தது. ரத்தினங்கள் அவனுடைய கண்களில் பட்டதும் அது எல்லாத்தையும் திரட்டி எடுத்துக்கிட்டான். ரத்தினங்களை பார்த்தபடியே கலகலன்னு சிரிக்க ஆரம்பிச்சான். தன்னோடு வந்தவங்களை பார்த்து, பழம் நழுவி பாலில் விழுந்துடுச்சு அப்படின்னு சொல்லி மறுபடியும் சிரிச்சான். பிறகு கொஞ்ச நேரத்தில் எல்லா குதிரைகளும் அங்கிருந்து புறப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒற்றர் தலைவரும் தன்னோட குதிரை மேலே ஏறி காட்டு வழியாக அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்ச தூரம் போனதும் குதிரை தன்னோட உடம்ப சிலுப்ப ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அங்கே இருந்த பாறைகள் மேலே கழுகுகள் வட்டம் அடிக்கிறதையும் அவர் கவனிச்சாரு. நேற்று இரவு இறந்த உடல்கள் என்ன ஆச்சு அப்படிங்கிற மர்மம் இப்போ வெளிவந்தது. தான் அங்கேருந்து கிளம்பின உடனே அங்கே யாரோ வந்து உடல்களை இழுத்து வந்து இந்த பாறைக்கு பின்னாடி போட்டிருக்கணும். ஆனால் அவங்க யாரா இருக்கும்? ரொம்ப நேரம் அங்கே இருந்து யோசிக்காம உடனே ஒற்றர் தலைவர் அங்கேருந்து கிளம்பிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மாமல்லபுரத்துலேருந்து காஞ்சிக்கு போகும் ராஜபாட்டை வழியாக அவர் வந்து அடைஞ்சாரு. அதே சமயத்தில் மாமல்லபுரத்துலேருந்து ராஜ பரிவாரங்கள் எல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. பரிவாரங்கள் நடுவில் குந்தவை தேவியோட பல்லக்கும் வந்தது. பல்லக்கோட பக்கத்தில் கம்பீரமான வெண்புறவி மேலே நரசிம்ம சக்கரவர்த்தியோட புதல்வர் மகேந்திரனும் வந்துட்டு இருந்தாரு. இதையெல்லாம் தூரத்துலேருந்தே கவனிச்ச ஒற்றர் தலைவர் அந்த இடத்துக்கு போனதும் குதிரையை கொஞ்சம் வேகமாகவே ஓட்ட தொடங்கினாரு. பரிவாளங்களையோ அதில் இருந்தவங்களையோ கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம அவங்க எல்லாருக்கும் முன்னாடி போனாரு. அதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்தது இதெல்லாம் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.